Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நாம் ஒரு கப் பச்சரிசி மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் இருந்தாலே போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப நேரம் ஆனாலும் கூட இந்த அப்பம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு வெல்லத்தை முதல்ல கரைச்சி எடுத்துக்கலாம். பேனில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும், பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா முழுமையாக கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபேன் காற்றுல நல்லா முழுமையாக ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு நல்லா கோபுரமாக பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. பெரிய சைஸில் இருக்க வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் பார்த்திங்கன்னா நல்லா கனிஞ்ச பழமாக சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு பழமாக கூட எடுத்துக்கலாம். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம வெல்லம் கரைச்சி எடுத்துருந்தோம் இல்லையா, அதை வந்து வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஆற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க, சூடாக சேர்த்துட வேணாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவெல்லாம் வந்து அரைக்கும் போது அடியில் அப்படியே தங்கிடும். அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இதை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்து இதில் கால் கப் போல் தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை அரைச்சதுக்கப்புறமா மிக்சி ஜார்லேருந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. மிக்சி ஜார்லேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூனுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியவே வந்து சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இது ஒரு உரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காயை இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நெய்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காயை வறுத்ததுக்கப்புறமா இதை அப்படியே மாவில் சேர்த்துடுங்க. இப்போ ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களோட விருப்பத்திற்கு ஏற்ப நீங்கள் தேங்காயை இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்க்கலாம், இல்லைனா துருவிட்டு கூட சேர்க்கலாம். இதை கலந்ததுக்கப்புறமா இதில் கால் டீஸ்பூன் போல் ஆப்ப சோடா, கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், மாவை நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து நம்ம அப்பம் சுடுறதுக்கு குழிப்பணியாரக்கல்ல வந்து அடுப்பில் சூடுபடுத்திக்கோங்க. எல்லா குழியிலையுமே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நான் நெய்யும் தேங்காய் எண்ணெயும் கலந்து வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் முழுசாக இதில் நெய் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ எல்லா குழியிலையுமே நெய் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு குழியிலையும் மாவு வந்து சேர்த்துக்கலாம். மாவு சேர்க்கும்போது நிரம்ப சேர்க்காதீங்க, முக்கால்வாசி இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெந்து வரும்போது மேலே நல்லா உப்பி பந்து மாதிரி வரும். இப்போ வந்து எல்லா குழியிலையுமே மாவு சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை லோ டு மீடியமில் வச்சுட்டு இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா பந்து மாதிரி உப்பி வந்திருக்கு. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக எட்ஜ் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்போ வந்து ஈஸியாக வந்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த பக்கம் திருப்பி போட்டதுக்கப்புறமா அடுப்பை லோ டு மீடியம்லேயே வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அப்பம் ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இப்போ இதை ஒவ்வொன்றா வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க மாவுலையும் நம்ம அப்பம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா மெது மெதுன்னு சாஃப்டாக உடனடி அப்பம் சூப்பராக தயாராகிடுச்சு. இதை நீங்கள் தீபத்துக்கு தான் பண்ணணும்னு கிடையாது. வீட்டில் சுவாமிக்கு ஏதாவது பிரசாதம் ரெடி பண்ணும்போது கூட நீங்கள் செஞ்சு படைக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் ஒன்று பிச்சு காட்டுறேன். வீடியோவில் சொல்லியிருக்க அளவுகளோட செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.